ஜூன் மாதம் ஏற்பட்ட ஏர் இந்தியா விமான விபத்துல இருநூற்று அறுபது பேர் உயிரிழந்தாங்க. இந்த விபத்துக்கான முதற்கட்ட விசாரணையில புலனாய்வாளர்கள் மிகவும் அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு தகவலை வெளியிட்டிருக்காங்க. விமானம் புறப்பட்ட சில வினாடிகள்ல பனிரெண்டு ஆண்டு வயதுடைய Boeing seven eight seven Dreamliner விமானத்தோட இரண்டு எரிபொருள் கட்டுப்பாட்டு சுவிட்சுகளும் திடீரென கட் ஆஃப் நிலைக்கு மாறியதால என்ஜின்களுக்கு எரிபொருள் செல்வது நின்று முழுமையா செயலிழந்தது. கட் ஆஃப் செய்வது பொதுவா விமானம் தரையிறங்க பிறகு மட்டுமே நடக்கக்கூடிய ஒரு செயல். காக்பிட் குரல் பதிவுல ஒரு விமானி மற்றவரிடம் நீ ஏன் கட் ஆஃப் செய்தாய் என்று கேட்க அதற்கு அவர் நான் செய்யவில்லை என்று பதிலளிக்கிறார். இந்த குரல் பதிவு யார் கேள்வி கேட்பது, யார் பதிலளிப்பது என்பதை தெளிவுபடுத்தல. விமானம் புறப்படும் நேரத்துல துணை விமானி விமானத்தை இயக்க கேப்டன் கண்காணித்துக் கொண்டிருந்தார். எரிபொருள் கட்டுப்பாட்டு சுவிட்சுகள் மீண்டும் விமானத்தின் இயல்பான நிலைக்கு திரும்பியதால தானாகவே என்ஜின் மீண்டும் செயல்பட முயற்சி செய்தது. ஆனா விபத்து நிகழ்ந்த போது ஒரு என்ஜின் உந்துதலை மீட்டெடுத்து வந்தது. மற்றொரு என்ஜின் இயங்க தொடங்கி இருந்தாலும் அதன் முழு சக்தியும் மீட்டெடுக்கப்படல. ஏர் இந்தியா விமானம் நூற்று எழுபத்து ஒன்று புறப்பட்ட நாற்பது வினாடிகளுக்குள்ள விழுந்து விபத்துக்குள்ளானது. இது இந்தியாவில் ஏற்பட்ட மிகவும் குழப்பமான விமான விபத்துக்குள்ள ஒன்றா பார்க்கப்படுது. விமானம் புறப்பட்டவுடன் என்ன தவறு நடந்தது என்பதை அறிய புலனாய்வாளர்கள் இடிபாடுகளையும் காக்பிட் பதிவுகளையும் ஆய்வு செஞ்சாங்க. பிளைட் ரேடார் இருபத்தி நான்கு தரவுகளின்படி தெளிவான வானிலையில விமானம் அறுநூற்று இருபத்தி ஐந்து அடி உயரத்தை எட்டியது. ஆனா ஐம்பது வினாடிகளை தொடர்பை இழந்தது. புலனாய்வாளர்களின் கூற்றுப்படி இந்த லிவர் லாக் எரிபொருள் சுவிட்சுகள் தவறுதலாக இயக்கப்படுவதை தவிர்க்கும் வகையில வடிவமைக்கப்பட்டிருக்கு. சுவிட்சுகளின் இயக்கத்தை மாற்றுவதற்கு முன்பாக அதன் பாதுகாப்பு லிவரை மேல் நோக்கி இயக்கி அன்லாக் செய்யணும். இந்த பாதுகாப்பு அம்சங்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதாவது ஆண்டு முதல்ல பயன்பாட்டில் இருக்கு. துல்லியமான தரநிலையை கொண்ட இந்த சுவிட்சுகள் நம்பகத்தன்மை வாய்ந்தவை. ஒரு கையால ஒரே இயக்கத்துல இரண்டு சுவிட்சுகளையும் இழுப்பது கிட்டத்தட்ட சாத்தியமற்றது. இதனால தான் ஏர் இந்தியா விமான விபத்து மிகவும் தனித்துவமானதாகவும் மர்மமானதாகவும் உள்ளது. விமானிகள்ல ஒருவர் வேண்டுமென்றோ அல்லது தவறுதலாகவோ எரிபொருள் சுவிட்சுகளை அணைத்திருந்தா ஏன் சுவிட்சுகளை ஆஃப் செய்ய வேண்டும் அப்படின்னு கேள்வி எழும்புது. இது வேண்டுமென்று செய்யப்பட்டதா அல்லது குழப்பத்தால் ஏற்பட்டதா? ஆனா விமானிகள் அசாதாரணமான எதையும் தெரிவிக்கவில்லை என்பதால அதற்கு சாத்தியமில்லை அப்படின்னு தான் தோணுது.
காக்பிட் அவசர சூழல்களை விமானிகள் தவறான சுவிட்சுகளை அழுத்துவது அல்லது தவறானவற்றை தேர்வு செய்வது போன்ற சம்பவங்கள் நடக்கலாம். ஆனா இங்கு அப்படியான எந்த அறிகுறியும் இல்லை. எரிபொருள் சுவிட்சுகள் தவறுதலாக அணைக்கப்பட்டதாகவும் எந்த விவாதமும் இல்லை. இத்தகைய பிழை ஏதேனும் வெளிப்படையான பிரச்சனை இல்லாமல் பொதுவா நடக்காது. காக்பிட்ல யாரோ ஒருவர் எரிபொருள் வால்வுகளை மூடியிருக்கிறார் என்பதை புதிய தகவல்களின்படி அறிய முடியுது. ஆனா யார் மூடியது, ஏன் மூடினார்கள் என்பதுதான் கேள்வி. இரண்டு சுவிட்சுகளும் அணைக்கப்பட்டு சில வினாடிகள்ல மீண்டும் இயக்கப்பட்டது. என்ஜினை மீண்டும் இயக்க முயன்றது விமானத்தை இயக்கிய விமானியா அல்லது கண்காணித்த விமானியா என்பது குறித்த விவரங்களை குரல் பதிவு வெளிப்படுத்தும். தெளிவான குரல் அடையாளம், பேசியவர்களின் பெயர்களுடன் முழு காக்பிட் உரையாடல் பதிவு மற்றும் விமான வாயிலில் இருந்து புறப்பட்டு விபத்துக்குள்ளாகும் வரையிலான அனைத்து தகவல்களையும் முழுமையா ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டும் அப்படின்னு புலனாய்வாளர்கள் கூறுகின்றனர். இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு டிசம்பர்ல அமெரிக்க பெடரல் ஏவியேஷன் நிர்வாகம் ஒரு சிறப்பு விமான தகுதி அறிக்கையை வெளியிட்டது. இதுல சிலர் போயிங் செவன் த்ரீ செவன் விமானங்கள்ல எரிபொருள் கட்டுப்பாட்டு சுவிட்சுகளை லாக் செய்யும் அம்சம் இல்லாமல் இருப்பதாக குறிப்பிடப்பட்டது. ஆனா இந்த பிரச்சனை உள்ளது என குறிப்பிட்டாலும் இது பாதுகாப்பற்ற நிலையாக கருதப்படல. Boeing seven eight seven eight விமானங்களிலும் இதே சுவிட்ச் வடிவமைப்பு பயன்படுத்தப்படுது. இதில் விபத்துக்குள்ளான ஏர் இந்தியாவோட பிடி ஏஎன்பி விமானமும் அடங்கும். விமானியின் ஈடுபாடு இல்லாம மின்னணு கட்டுப்பாட்டு அலகு மூலம் எரிபொருள் கட் ஆஃப் சுவிட்சுகளை மின்னணு முறைகளை இயக்க முடியுமா என்ற கேள்வி எழும்புது. அப்படி மின்னணு முறைகளை சுவிட்சுகள் செயலிழந்தா அது மிகவும் கவலைக்குரியது. எது எப்படி இருந்தாலும் விமான விபத்து குறித்து முதற்கட்ட அறிக்கை வெளியானாலும் இன்னும் விலகாத பல மர்மங்கள் உள்ளது என்பதுதான் நிதர்சனமான உண்மை.